அனைவருக்கும் வணக்கம். சென்னை கிண்டியில் உள்ள குதிரை பந்தய மைதானம் ரேஸ் கோர்ஸ் கிளப் வாடகை பாக்கி என அதை சீல் வைத்ததாக இரண்டு நாள் முன்பு தகவல். உடனே நேற்று அதை உயர் நீதிமன்றம் கண்டித்ததாக இன்னொரு தகவல். இதில் சன் டிவியின் தெளிவான அறிக்கைப்படியாக எழுநூத்தி எண்பது கோடி வாடகை பாக்கியை வசூல் செய்ய சீல் வைக்கப்பட்டது என்கிறது. இது எவ்வளவு உண்மை? இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர்ல ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டுங்க. அது படியாக சென்னை குதிரை பந்தயத்திற்கு இரண்டாயிரத்தி நான்கு வரையிலான வாடகை பாக்கி எழுநூற்றி முப்பது கோடி. நான் சொல்றது அன்னைக்கு. அதன் பிறகான காலத்திற்கு பன்னிரெண்டாயிரத்தி முன்னூறு கோடி, மொத்தம் பதிமூணாயிரம் கோடி வாடகை பாக்கி உள்ளது. இதில் எழுநூற்றி முப்பது கோடியை ஒரு மாதத்தில் கொடுக்க வேண்டும். அதாவது டிசம்பர் மாத தீர்ப்பின்படி ஜனவரிக்குள் கொடுக்க வேண்டும். மீதம் உள்ளவற்றை சரியாக இருவரும் பேசி அதை இரண்டு மாதங்களுக்குள் கொடுப்பதற்காக பேசி தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் என்பது உயர் நீதிமன்ற தீர்ப்பு. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இதை பற்றி எதுவும் கண்டு கொள்ளாமல் தேர்தல் எல்லாம் முடிந்து இப்பொழுது எட்டு மாதங்கள், டிசம்பரில் வந்த தீர்ப்பு ஆகஸ்ட் முடிந்து இப்பொழுது ஒன்பதாவது மாதத்தில் இருக்கிறோம். ஒரு நாள் சீல் வைக்க அடுத்த நாள் உச்ச உயர் நீதிமன்றம் கண்டிக்கிறது, அல்லது இன்று நாளைக்கு ஸ்டே எடுக்கப்படலாம். இப்பொழுது பதிமூணாயிரம் கோடி வசூல் செய்வதில் என்ன சுணக்கம்? இது மட்டும் தானா பாக்கி? சென்ற வார செய்தியை எத்தனை பேர் நீங்கள் கவனிச்சிங்கன்னு தெரியல. போன வாரம் ஊட்டியில இருக்கிற ரேஸ் கோர்ஸை தமிழக அரசு எடுத்து எடுத்துக்கொண்டு சீல் வைத்தது என பத்து நாள் முன்னாடி வந்ததை அதை எதிர்த்து உச்ச நீதிமன்றம் போன பொழுது ரேஸ் கிண்டி ரேஸ் கோர்ஸ் அதை தான் அவர்களை தான் அங்கேயும் நடத்துவதால் அதன் சார்பாக மூத்த வழக்கறிஞர் அரியமான் சுந்தரம் வந்துவிட்டு, ஐயா இவர்கள் எட்நூறு கோடி வாடகை போட்டுள்ளார்கள், அங்கே அவ்வளவு வருமானம் இல்லை, மடிவற்றிய மாட்டிலிருந்து மேலும் மேலும் கறப்பதாக இவர்கள் போடுகிறார்கள் என்று அவர் ஓமானம் சொல்லி கேட்டார். அது வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது ஊட்டியில் எட்நூறு கோடி. அதற்கு அங்கே சொன்ன பதில்தான் இன்னும் சிறப்பு. ஐயா கவர்மெண்ட் வக்கீல் சொன்னது, நாங்கள் சரியாக நீ மீன் ரூல்ஸ் படியாக நாங்கள் உங்களுக்கு வாடகை பாக்கி சந்தை வாடகையை நேர்மையான வாடகையை போட்டால் உங்களுடைய பாக்கி மூவாயிரம் கோடி வரும் என்றால், ஏன் சந்தை வாடகையை ரூல்ஸ் படி போடாமல் குறைத்து போடுகிறீர்கள்? அதையும் வசூல் செய்யவே இல்லை. இந்த ஆட்சி வந்து இப்பொழுது மூன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக முடிந்துவிட்டது. முப்பத்தெட்டு மாதங்களுக்கு ஐ மீன் நாற்பத்தி நான்கு மாதங்கள் முடிந்துவிட்டது. ஆனால் ஏன் ஒரு ரூபாய் கூட இதிலிருந்து வசூல் செய்யவில்லை? சரி, இது மட்டும் தானா பாக்கி?
இப்பொழுது நாம் சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியம் சற்று பார்ப்போம். சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்துடைய வாடகை பாக்கி, அதாவது இரண்டாயிரத்தி பதினைந்து வரையாக இருந்த வாடகை பாக்கி என அன்றைக்கு சிஏஜி அறிக்கை சொன்னது ரூபாய் இரண்டாயிரத்தி எண்பத்தி ஓரு கோடி ரூபாய். இரண்டாயிரத்தி பதினைந்தில் இருந்து இப்பொழுது ஒன்பது வருடம் ஆகிவிட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை அந்த வாடகை பாக்கி வசூல் செய்யாமல் இருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டார். இரண்டாயிரத்தி எண்பத்தி ஓரு கோடி வாடகை பாக்கியை வெறும் இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வாங்கிவிட்டு கணக்கை முடித்துவிட்டு மீதம் ஊழல் செய்ய அதிமுக முயல்கிறது, இதை பற்றிய வெள்ளை அறிக்கை வேண்டும், முழுமையாக வசூல் செய்ய வேண்டும் என்று ட்வீட் போட்டார். அந்த ட்வீட்டும் நான் இறுதியில் வைத்துள்ளேன். இப்பொழுது அந்த சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் ஐ மீன் எந்த விதமான அப்ரூவலும் அப்ளை செய்யாமல் மூன்று ஸ்டாண்டுகள் கட்டப்பட்டன. இது இரண்டாயிரத்தி பத்தில். இரண்டாயிரத்தி பதினொன்னு பனிரெண்டு வாக்கில், ஏனென்றால் இங்கே திமுக ஆட்சி இருந்தது, மத்தியிலும் மன்மோகன் சிங் ஆட்சி திமுக கூட்டணியில் இருந்தது. சென்னை கிரிக்கெட் டிஎன்சிஏ கிளப்பின் தலைவராக இருந்தவர் இந்தியா சிமெண்ட்ஸ் மிஸ்டர் சங்கர் அவர்கள், ஸ்ரீனிவாசன். அவர் அவர் திரு கருணாநிதிக்கு மிகவும் நெருக்கமானவர். அவர் டூ ஜி ஊழல் வந்த பொழுது இருநூறு கோடி ரூபாய் ஒரு பூனா நிறுவனத்தில் இருந்து லஞ்சம் வாங்கியது என்பதை கடனாக திருப்பிக் கொடுப்பதாக கணக்கு காட்ட முயன்ற பொழுது இந்தியா சிமெண்ட் சார்பாக ஐம்பது கோடி ரூபாய் அட்வான்ஸ் என கலைஞர் டிவிக்கு தரப்பட்டதும் இப்பொழுது நினைவில் கொள்ளலாம். அப்படி இருக்க இங்கே நமது ஆட்சி, அங்கேயும் நமது கூட்டணி ஆட்சி என எந்தவித அப்ரூவலும் வாங்காமல் மூன்று ஸ்டாண்டுகள் கட்டப்பட்டன. ஆனால் அதை எதிர்த்து ஒரு மக்கள் நல தொண்டர் வழக்கிலாட அது எந்த விதமான அப்ரூவலும் இல்லை என்பதால் அது இடிக்கப்பட வேண்டும் என உயர்நீதிமன்றம் கொடுத்தது. இது இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில். இதை எதிர்த்து உச்சமன்ற நீதிமன்றம் செல்ல இரண்டாயிரத்தி பதினொ பதினைந்தில் உச்ச நீதிமன்றம் அதை இடிக்க வேண்டும் என தீர்ப்பு கொடுத்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை இருபது வரை அது எப்பொழுது மேட்ச் நடந்தாலும் அந்த மூன்றிற்கும் மேலே சீல் வைத்து அதில் ஆட்கள் உட்காராமல் நடப்பார்கள். ஆனால் சென்ற ஆட்சியின் இறுதியில் திரு இ பி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமியின் ஆட்சியின் காலத்தில் அந்த ஸ்டாண்டுகளை ரெகுலரைஸ் செய்வதாக ஒரு அறிக்கை வருகிறது. அதாவது அதன் அருகில் இருந்த ஒரு கேன்டீன் பில்டிங் இடிக்கப்பட்டு சரி செய்யப்பட்டது என்கிறார்கள். ஆனால் உச்ச நீதிமன்றம் இடிக்க வேண்டும் என்று சொன்னதை எப்படி இவர்கள் ஒரு கார்பரேஷன் அதிகாரி அதை ரெகுலரைஸ் செய்ய முடியும் என்று தெரியவில்லை. இந்த ஆட்சி வந்த பிறகு அதற்கு கருணாநிதி அவர்களின் பெயரும் வைக்கப்பட்டுள்ளது என்று செய்திகள் வந்தது. இப்பொழுது என்னை பொறுத்தவரை அது ரெகுலரைஸ் செய்வதாக இருந்தால் உயர் நீதிமன்றம் சென்று அதை எழுத்துப்பூர்வமாக உயர் நீதிமன்றத்தில் நீங்கள் இடிக்க வேண்டும் என்று சொன்னதை நாங்கள் சில விதிகள் மூலமாக பக்கத்தில் இருந்த சின்ன ஒரு கேன்டீனை எடுத்து ரெகுலரைஸ் செய்தது விட்டோம், அதை நீங்கள் அந்த ஆணையை நிறுத்துங்கள் என்று வாங்க வேண்டும். வாங்கவில்லை, அதை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அதை கட்டியது முறையா? ஏனென்றால் இன்றைக்கு அந்த பனிரெண்டாயிரம் சேர்த்து கொண்டால் நாற்பத்தைந்தாயிரம் மக்கள் அங்கு பார்த்தார்கள் என்றால் இரவில் வீட்டிற்கு செல்வது எவ்வளவு சிரமம் இருக்கும். ஐபிஎல் எல்லாம் இன்றைக்கு ராத்திரி ஒரு மணிக்கு முடிகிறது. ஒன்றுமில்லை, ஏ ஆர் ரஹ்மான் புரோகிராமில் இருபதாயிரம் பேர் இசிஆரில் கூட அங்கு அன்றைக்கு மிகப்பெரிய கலாட்டா. உள்ளே சரியான அளவில் ஏற்பாடு செய்யாமல் பெண்கள் மீது பாலியல் அராஜகங்கள் நடந்தன என்ற செய்திகள் வந்தன. எனவே இதையெல்லாம் ஏதாவது சின்ன விபத்துக்கள் தீ வந்தால் கூடாது என்பதற்குத்தான் இந்த விதிகள். எப்படி எந்தவித அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்ட ஸ்டாண்டுகள் அனுமதிக்கப்பட்டன நமக்கு தெரியவில்லை. இந்த கிரிக்கெட் ஸ்டேடியமாக இருக்கட்டும், கிண்டி ரோஸ்கேஸாக இருக்கட்டும், அது பந்தயம் நடக்கும் நாட்கள் தவிர மீத நாட்களில் உள்ளே பலவிதமான சொகுசு ரெஸ்டாரண்ட்டுகள் மற்றும் கூடுமிடங்கள், கிளப்புகள் போன்றவை உள்ளதில் பல்வேறு பணக்காரர்கள் அதை பயன்படுத்துகிறார்கள். நானே கூட ஒன்றிரண்டு முறை சில தொழில் நிமித்தம் சென்றிருக்கிறேன். எனவே இவை மிக பெரிய அளவில் பணக்காரர்களுடைய வியாபாரத்திற்கு உதவுகிறது. எனவே அந்த வாடகை பாக்கிகள் நம்மை பொறுத்தவரை பதிமூணாயிரம் கோடி கிண்டி ரேஸ்கோர்ஸ், மூவாயிரம் கோடி ஊட்டி. இப்பொழுது சேப்பாக்கத்தை எடுத்தால் பதினைந்து வரை இரண்டாயிரம், அதற்கு பிறகு இன்னும் ஒரு ஆயிரம் என்றால் கிட்டத்தட்ட இருபத்தோராயிரம் கோடி வாடகை பாக்கி வருகிறது. இதை மூன்றை வாங்குவதற்கு என்ன செய்துள்ளது இந்த அரசு? இன்றைக்கு தமிழக கிரிக்கெட் அசோசியேஷன் தலைவராக இருப்பது தமிழக அமைச்சர் திரு பொன்முடியின் இரண்டாவது மகன் அசோக் சிகாமணி. ஒரு போன் செய்தால் அந்த தொகையை வசூல் செய்ய முடியும். ஆனால் ஒரு வாய்ப்பாக சென்ற ஆட்சியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஊழல் செய்து இரண்டாயிரத்தி எண்பத்தோரு கோடிக்கு வெறும் இருநூறு இருநூத்தி ஐம்பது கோடி திரு ஸ்டாலின் ட்வீட் போல இந்த இணைப்பின் பின்னே உள்ளது. அது போல செய்திருந்தால் அதை மாற்றுவதற்கு அமைச்சரவை கூட்டம் கூடி முழுமையாக வசூல் செய்வதில் என்ன பிரச்சனை? அல்லது இரண்டு பேரும், அதாவது ரேஸ்கோர்ஸோடும் இதோடும் பேசி எத்தனை அளவிற்கு மக்கள் பணத்தை வசூல் செய்ய வேண்டும்? ஏனென்றால் திமுக அரசு மீண்டும் மீண்டும் மக்களிடம் போய் இந்த தொகை வரவில்லை, அந்த தொகை வரவில்லை என பல்வேறு சமயங்களில் பல்வேறு விதமாக உணர்ச்சியை தூண்டினர். உதாரணமாக ஆரம்பத்தில் ஜிஎஸ்டி வரவில்லை பத்தாயிரம் கோடி என்றார்கள். ஐயா கணக்கு கொடுங்கள், எங்களிடம் அந்த மாதிரி ஒரு கணக்கு இல்லை என்று மத்திய நிதியமைச்சர் சொன்ன பிறகு அதை விட்டுவிட்டார்கள். அதன் பிறகாக அவர்கள் ஒரு ரூபாய் கட்டினால் இருபத்தி ஒன்பது பைசா தான் வருகிறது என்றார்கள். ஆனால் மன்மோகன் சிங் கூட்டணி ஆட்சியின் போது அவர் பனிரெண்டாவது நிதி கமிஷன் தலைவராக இருந்த முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னர் திரு ரங்கராஜன் அவர் இரண்டாயிரத்தி ஒன்பது பதினாலு மன்மோகன் சிங் ஆட்சி சிதம்பரம் ஆட்சியின் போது அந்த ஆட்சியின் நிதி ஆலோசகர். அவர் மிக தெளிவாக இந்த பிஜேபி ஆட்சியின் போது தற்போதுள்ள நிதி கமிஷன் படி ஒரு ரூபாய் வரி பெற்றால் மாநிலங்களுக்கு எழுபது பைசா வரை திருப்பிக் கொடுக்கிறது என ஹிந்து பத்திரிகையில் நடுப்பக்கத்தில் எழுதினார். அந்த பொய் அடிபட்டு விட்டது. இப்பொழுது இந்த பள்ளிக்கல்வித்துறையில் நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்காததனால் பாக்கி என்கிறார்கள். புதிய கல்விக் கொள்கையை ஏற்பதில் எந்த சிக்கலும் இல்லை. நீங்கள் தான் பி எம் ஸ்ரீ ஸ்கூல்கள் புதிய கல்விக் கொள்கைப்படி நிறுவுவதை நாங்கள் உடனடியாக கையெழுத்திடுவோம் என இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் அன்றைய சீஃப் செக்ரட்டரி போட்ட கடிதம் இணையத்திலேயே உள்ளது. அதில் மும்மொழி கொள்கை ஏற்று ஏற்றுக்கொள்வதில் உங்களுக்கு தயக்கம் என்றால் ஏன் ஐயா இருநூறு இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பள்ளிகள் திமுகவின் தலைவர்களின் குடும்பத்தினர் நடத்துகிறார்கள். முதலமைச்சரின் மகளான செந்தாமரை முதல் துரைமுருகன், மூத்த அமைச்சர் துரைமுருகன், ஏ வேலு, அன்பழகனின் மகன், ஆற்காடு வீராசாமியின் தம்பி என எல்லோருமே கல்லூரிகள் நடத்து கல்விகள் கல்விக்கூடங்கள் நடத்துகிறார். இவை எல்லாமே சிபிஎஸ்இ பள்ளிகளாக இருக்கு. இதை தாண்டி திமுக எம்பிகள் எங்களுடைய தொகுதிகளில் மத்திய அரசின் கேந்திரிய வித்யாலயாவை திறக்க வேண்டும் என்று பல முறை பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளனர், கேட்டு கேட்டுக்கொண்டுள்ளனர். கேந்திரிய வித்யாலயாவில் ஹிந்தி உண்டு. அதற்கு அடுத்த முறையாக இந்த கேந்திரிய வித்யாலயாவில் எம்பி கோட்டாக்கள் உண்டு. அதில் சேர்ப்பதற்கு பல எம்பிக்களும் பணம் பெற்றுக்கொண்டு கொடுத்த சிபாரிசு கடிதங்களும் இணையத்தில் வந்தது. ஐயா, அதில் ஹிந்தி எதற்காக நீங்கள் சிபாரிசு கடிதம் கொடுக்கிறீர்கள்? நீங்கள் நடத்தும் பள்ளிகளில் ஹிந்தி உண்டு. கேந்திரிய வித்யாலயா கேட்கிறீர்கள், அதிலும் ஹிந்தி உண்டு. இன்னும் சொல்ல போனால் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு நவோதயா பள்ளி, அது முழுவதும் எஸ்சி எஸ்டி பட்டியல் ஜாதி மற்றும் ஐ மீன் பழங்குடி மக்கள் எனப்படும் அந்த சீர்மரபினருக்கு மட்டுமாக உண்டி உறைவிட பள்ளி, ஹாஸ்டல் பள்ளி, அதில் படிப்ப படித்து அவர்கள் மேலே வருவதை தடுத்து கொண்டிருக்கிறது திமுகவும் அதிமுகவும். பக்கத்தில் உள்ள கேரளத்தில் நவோதயா பள்ளி உள்ளது, ஆந்திராவில் உள்ளது, பாண்டிச்சேரியில் உள்ளது, கர்நாடகாவில் உள்ளது. இங்கே எல்லாம் ஆந்திராவில் நேற்று வரை ஒய்எஸ்ஆர்சிபிக்காக இருந்தது, இப்பொழுது தெலுங்கு தேசம் உள்ளது. தெலுங்கானாவில் காங்கிரஸ் ஆட்சி தான் உள்ளது. கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சி உள்ளது. இவர்கள் கேரளாவில் எட்டு வருடங்களாக அங்கே இருப்பது சிபிஎம்மின் தான். அவர்கள் எல்லோரும் நவோதயாவை நடத்துகிறார்கள். இங்கே கேந்திரிய வித்யாலயா இருக்கலாம், சிபிஎஸ்இ இருக்கலாம். ஆனால் அரசு பள்ளிகளில் மும்மொழி கல்வியை தடுப்பது ஏன்? இது ஏழை எளிய மாணவர்கள் இன்னொரு மொழியை கற்பதை நீங்கள் தடுப்பதாக இருக்கிறது. என் படிப்பு என் இஷ்டம் என அவர்கள் மும்மொழி படிக்க வேண்டும். அவர்கள் வேலைக்கு இந்தியாவில் எங்கு வேண்டுமானாலும் செல்ல வேண்டும். உதாரணமாக கன்னியாகுமரி அருகில் இருப்பவன் மலையாளம் படித்தால் கேரளத்தில் வேலைக்கு போகலாம். சென்னை பார்டரில் கும்மிடிப்பூண்டியில் இருப்பவன் தெலுங்கு கற்றுக்கொண்டால் அவனால் தடாவிலோ ஸ்ரீ சிட்டியிலோ உள்ள நிறுவனத்திற்கு செல்ல முடியும். ஒசூரிலோ கிருஷ்ணகிரியிலோ இருப்பவன் கன்னடம் படித்தால் பெங்களூர் செல்லலாம், அல்லது ஹிந்தி படித்தால் எங்கே வேண்டுமானாலும். இந்த வசதியை ஏற்படுத்துவதில் உங்களுக்கு என்ன சிக்கல்? இன்னொன்று, அதில் நானூறு கோடி பாக்கி என்கிறீர்கள். ஐயா, இங்கே இருபத்தி ஓராயிரம் கோடி உங்கள் கையில் உள்ளது. நீங்கள் முறையான கையெழுத்து முறையான முறையில் பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்ணிவிட்டு செலவு கணக்கை கொடுத்தால் நிச்சயமாக மத்திய அரசு உடனடியாக ரிலீஸ் செய்துவிடும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் மக்களிடையே மத்திய அரசு தரவில்லை என உணர்ச்சி தூண்டுகிறீர்கள். ஆனால் இந்த ரேஸ்கோர்ஸ் சென்னைக்கு பதிமூணாயிரம் கோடி, ஊட்டிற்கு மூவாயிரம் கோடி, சேப்பாக்கத்துக்கு மூவாயிரம் கோடி, இருபத்தோராயிரம் கோடி கையில் வெண்ணையை வைத்துக் கொண்டு ஏன் ஐயா நெய்யை நோக்கி தானாக வரப்போவதை நோக்கி ஏன் உணர்ச்சியை தூண்டுகிறீர்கள்? தயவு செய்து இந்த இருபத்தோராயிரம் கோடி வாடகை வசூல் செய்வதில் உடனடியாக தலையிட்டு இதை பற்றிய வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.